Amitshah கூட இப்போ வந்து சொல்லிட்டு போனார், நாங்க இந்தியை திணிக்க மாட்டோம்னு. ஆனா அது இந்தியில தான் சொல்லிட்டு போனார். இந்தி எதிர்ப்பு என்பதை அவன் மறந்துகிட்டே வரலான்னு பார்த்தா, இல்ல நீ மறக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு தூண்டி விட்டுட்டே இருக்காங்க மத்திய அரசு. இது அவர்களுக்கு ஒரு ஓட்டு கூட வராது, வர ஓட்டையும் அது குறைச்சிடும். அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் என்னைக்குமே திமுகவுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டது தமிழ்நாட்டுல. அண்ணாமலை எல்லா ஊர்லயும் போய் பேச விட்டாலே போறோம், திமுக ஜெயிச்சிடும். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த உளறல் வாயர்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
தமிழ்நாட்டுக்கு இருமொழி கொள்கை தான் சரியா வரும். மும்மொழி கொள்கை என்பது எப்படியாவது இந்தியை திணிக்க வேண்டும் என்பதற்காக. Amitshah கூட இப்போ வந்து சொல்லிட்டு போனார், நாங்க இந்தியை திணிக்க மாட்டோம்னு. ஆனா அதை இந்தியில தான் சொல்லிட்டு போனார். ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும், நாம எந்த ஊருக்கு போறோமோ அந்த ஊர்ல போனா, அதாவது necessity is the mother of invention பாங்க. இப்போ எனக்கு பாம்பேல ஒரு வேலை கிடைக்குதுன்னா அங்க போனா ஒரு மூணு மாசத்துல ஹிந்தி கத்துக்க போறாங்க. ஆனா இங்க உடனே ஹிந்தி கத்துக்க ஹிந்தி கத்துக்க ஏன் நாளைக்கு அவனுக்கு ஜப்பான்ல வேலை கிடைச்சா ஹிந்தியை வச்சுட்டு அவன் என்ன பண்ண போறான் ஜப்பான்ல? அப்போ ஜாப்பனீஸ் தான் படிக்கணும். அன்ற மூன்றாவது மொழி என்பது ஹிந்தி இல்லை அப்படின்னு அவங்க சொன்னாலும், அப்போ ஒவ்வொரு ஒருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒரு பையன் வந்து ஜாப்பனீஸ் படிக்கிறாங்கன்னா இன்னொரு பையன் பிரெஞ்சு படிக்கிறாங்கன்னா ஒவ்வொரு பையனுக்கு ஒவ்வொரு வாத்தியார் நியமிக்க முடியுமா? இது தேவையே இல்லை. ரொம்ப ஆண்டு காலமாக மத்திய அரசு என்பது யார் ஆண்டாலும் அது இந்தியை எப்படியாவது கொண்டு வரணும்னு, அதாவது திங்க் குளோபல் ஆக்ட் லோக்கல் அப்படிம்பாங்க. ஆக்ட் லோக்கலுக்கு நமக்கு தமிழ் இருக்கு, திங்க் குளோபலுக்கு இங்கிலீஷ் இருக்கு, அவ்வளவுதானே. தேவையில்லாமல் எந்த குழந்தை வந்து கேட்டுது எனக்கு எனக்கு ஹிந்தி வேணும் ஹிந்தி வேணும்னு சொன்னா இந்தி பிரச்சார சபால இந்தியை ஃப்ரீயா சொல்லித்தராங்க. அதை யாரும் தடுக்கலை, எந்த அரசும் தடுக்கவே இல்லை. ஆனால் எல்லா கொள்கைகளையும் அரசியலாக மாற்றப்படும் பொழுதுதான் எதிர்ப்பு வருகிறது. அதை மத்திய அரசு புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்றதை நீ செய்யலைன்னா நான் உனக்கு பணம் தரமாட்டேன்னு சொல்றது இது வந்து மிஞ்சி போனா இன்னும் நாலு வருஷம் நடக்கும். அப்புறம் அந்த ஆட்சி மாறி போச்சுன்னா அவங்க எதிர்கட்சியா நின்றுக்கிட்டே தப்பா பண்ணிட்டோம் தப்பா பண்ணிட்டோம் தான் சொல்லணும். மூன்று முறை ஆண்டு விட்டார்கள், இதுக்கு மேல ஆள்றதுக்கு வாய்ப்பே கிடையாது மத்திய அரசுல பாஜக. ஸோ அவர்கள் இப்போவாது தெரிஞ்சுக்கணும், ஒரே நாடு ஒரே கொள்கை ஒரே தேர்தல் ஒரே ஓட்டு இதெல்லாம் நடக்காத காரியம். ஏனென்றால் இந்தியா என்பது வந்து யூனிட்டி இன் டைவர்சிட்டி. எத்தனையோ மொழிகள், எத்தனையோ ஜாதிகள், எத்தனையோ மதங்கள் எல்லாம் சேர்ந்தது. பட் தர்மத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த தர்மம் எல்லாருக்கும் ஒண்ணுதான். ஹிந்துவா இருந்தாலும் ஒண்ணுதான், முஸ்லீமா இருந்தாலும் ஒண்ணுதான், கிறிஸ்டினா இருந்தாலும் ஒண்ணுதான். அதை விட்டுட்டு நான் சொல்றது தான் தர்மம்னா அது அடாவடி, அது சரியாக வராது. அது வந்து சரியான முறையில் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மிக கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய சப்போர்ட் உண்டு.
என்னுடைய சப்போர்ட் இல்லை, பொதுவாகவே எல்லாரும் சப்போர்ட்டும் கண்டிப்பாக இருக்கும். ஏனென்றால் நானும் nineteen sixty to sixty six படித்த போது தான் முதன் முறையாக இந்தி எதிர்ப்பு போராட்டம். நானும் போலீஸுக்கு பயந்து அடிச்சு இந்த அப்போதான் ரோட்ல இப்போ வீராணம் பைப்பு போட்டிருந்தாங்க, அதுக்கு உள்ளதெல்லாம் ஓடி வந்து தான் வீட்டுக்கு வந்தோம். அதனால இந்தி எதிர்ப்பு என்பதை அவன் மறந்துக்கிட்டே வரலான்னு பார்த்தா, இல்லை நீ மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தூண்டி விட்டுட்டே இருக்காங்க மத்திய அரசு. இது அவர்களுக்கு ஒரு ஓட்டு கூட வராது, வர ஓட்டையும் அது குறைச்சிரும், அவ்வளவுதான் சார். இருக்கட்டும் சார், வேணுங்கிறவங்க படிக்கிறாங்க சார். சிபிஎஸ்சி படிக்கணும்னு சொல்றவங்க யார் சிபிஎஸ்சி படிக்கிறாங்க? மத்திய அரசினுடைய வேலையில் இருப்பவர்களுடைய மகன்கள், அடிக்கடி டிரான்ஸ்ஃபர் ஆனா எந்த ஸ்டேட்டுக்கு வேணா போகக்கூடியவர்களுடைய குழந்தைகள் தான் சிபிஎஸ்சி படிக்கிறாங்க. அவர்களுக்கு அது தேவைப்படுகிறது.
Sir, state
தேவைப்படுறவங்க படிக்கிறாங்க. தேவைப்படுறவங்களை படிக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையே. நீ நடத்தலாமா நீ நடத்தலாமான்னா அந்த ஸ்கூல்ல வச்சிருக்காங்க, அந்த சிலபஸ் நடத்துறாங்க.
சார், தவெகவோட தலைவர் சென்ட்ரல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பாசிசம்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டை பாயாசம் பண்ணிட்டு பேசிட்டாரு.
bjp
அதே போல ஹேஷ்டேக் கெட்.
பானாவுக்கு பானா சார், சினிமாவில் சொன்னா கிளாப்ஸ் வரும், அது அவங்க தொண்டர்கள் கை தட்டுவாங்க. பானாவுக்கு பானா அப்படின்னு
bjp இந்த ஐந்தாண்டு முழுமையாக பூர்த்தி பண்ண நினைக்கிறீங்க?
பண்ணாது சார். எனக்கு தெரிஞ்சு பண்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. எனக்கு தெரிந்த வரைக்கும் இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கலாம், அதுக்கப்புறம் தெரியல.
சார், முதல்வருக்கு வாழ்த்து சொல்லிட்டீங்களா சார்?
முதல்வருக்கு வாழ்த்து சொல்தான் போயிட்டு இருக்கேன். இதே சூழ்நிலை அரசியலில் நீடித்தால் மீண்டும் தமிழக அரசில் தமிழக அரசை மாண்புமிகு தமிழக முதல்வர் mk stalin அவர்கள் தான் ஆளுவார்கள். இருபது இருபத்தாறுல அவர் தான் ஆளுவார். அன்னைக்கு என்னுடைய நாடக விழாவுக்கு வந்திருந்த போது எஸ் Ve Sekar கட்டளையிட்டார், நான் வந்தேன். அதே போல நானூறு கட்டளையிட்டு இருக்கேன்னாரு. அந்த கட்டளையை நான் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பேன். ஏன்னா வேர்டு தான் எப்பவுமே எனக்கு வாழ்க்கையில ஃப்ரெண்ட்ஷிப்பு தான் முக்கியம். எனக்கு ஓ என்னால் ஒரு மூணு லட்சம் ஓட்டு கொண்டு வர முடியுமா? அந்த மூணு லட்சம் ஓட்டை கொண்டு வருவதற்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் நான் செய்வேன். தவறும் வந்து இந்த அரசே ச மதிய உணவு, சத்துணவு, குழந்தைங்களுக்கு மார்னிங் டிஃபனு எல்லாமே எவ்வளோ பிரமாதமாக பண்றாங்க. அதை கேலி பண்றவங்களுக்கு அந்த ஸ்டேட்டஸ் தெரியல. ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாத வயலுக்கு போய் உழைச்சே ஆகணும்னு நினைக்கிறவங்க எவ்வளோ பெற்றோர்கள் இருக்கும் பொழுது அந்த குழந்தைங்களை நீங்க கவலைப்படாதீங்க, உங்க பசங்களை என் பசங்களை நான் பார்த்துக்கிறேன்னு இன்னைக்கு அப்பான்னு குழந்தைங்க கூப்பிடுறாங்கன்னா அதற்கு தகுதியானவர் தான் mk stalin அவர்கள். அதுல எந்த விதமான மாற்று, இதை கேலி பண்றது என்ன வேணா கேலி பண்ணலாம். என் டிராமால கூட நான் நிறைய விஷயங்கள் கே வலிக்காத அடிச்சுக்கிட்டா வலிக்காத சவுக்கு கோயம்புத்தூர்ல தான் கிடைக்கும். செருப்பு போட்டுக்காத நடப்பேன் அப்படியா, ஆனா ஷூ போட்டுப்பேன் அப்படின்னா இதெல்லாம் பைத்தியக்காரர். அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் என்னைக்குமே திமுகவுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டது தமிழ்நாட்டில், அதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதனால நம்ம தனியா திமுக ஓட்டு கேட்கவே வேண்டாம். அண்ணாமலை எல்லா ஊர்லயும் போய் பேச விட்டாலே போறோம், திமுக ஜெயிச்சிடும். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த உளறல் வாயர் அண்ணாமலை. அதனால நான் வந்த நோக்கம் வேற.
பட் நல்ல பேரை வச்சுக்கிட்டு இவ்வளோ மோசமான பிஹேவியர் இருக்கிற தமிழகத்தினுடைய தலைவர்கள்ல தமிழகத்துல பாஜக தலைவராக அண்ணாமலை இருக்கலாமா கேட்குறாங்க. அண்ணாமலை அரசியல்லே இருக்கலாமான்னு நான் கேட்குறேன். அதனால நிறைய வித்தியாசம் இருக்கிறது. எந்த நாகரிகமும் தெரியாதவர் அவங்க இவன் பேசுறது எல்லாம் ஒரு பாயிண்ட்டை வச்சு பேசலாமே தவிர வாய் திறந்தா பொய்னாக்கா அதெல்லாம் சரியாக வரவே வராது. அதுக்காக தான் நம்ம சொல்றோம், சட்ட ரீதியாக என்ன விஷயமும் இருக்கோ அதை சட்ட ரீதியாக செய்யலாம், அவ்வளவுதான். அதனால மே sir ஆ
Sir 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 last ஒன்று. இந்த நாம் தமிழர் சீமான் அவரோட இல்லத்துல போலீஸாருக்கும் அவருக்கும் ஒரு தள்ளுமுள்ளு வந்த மாதிரி காவலாளிக்கும் ஒரு சிக்கல் வந்து நேற்று வளசரவாக்கத்துல பார்த்தா அவ்வளோ பெரிய கூட்டம். விஜயலட்சுமி இந்த
நான் இன்னும் பேப்பர் ரெண்டு நாளாக படிக்கல சார். நான் என்ன சொல்றேன், போலீஸ் வந்து எப்போதுமே ஒரு தடவை சொல்லுவாங்க, சொன்ன பிறகு வரலன்னு சொன்னா சம்மன் ஒட்டுவாங்க. சம்மன் ஒட்டினா அவங்க வரப்போறாங்க. மூணு தடவை இல்லை ரெண்டு தடவையோ மூணு தடவையோ வரலன்னு சொன்னா நேரடியாக வந்து அரெஸ்ட் பண்ண முடியும். இதுதான் போலீஸுக்கு உண்டான அதிகாரம். எல்லாத்தையுமே நம்ம, ஏன்னா எனக்கு கூட நான் என் மேலேயும் ஒரு கேஸ் வந்தது, என்னைக்கு வந்ததோ அன்னைக்கு அந்த டயத்துல போய் போயிட்டு வந்துட்டேன். என்ன பிரச்சனை இருக்கு? சம்மன் வந்து ஒட்டுற அளவுக்கு நாம நடந்துக்க கூடாது. எனக்கு தர்மபுரியில மீட்டிங் இருக்கு, நான் ஒரு வாரம் கழிச்சு வருவேன்னா தர்மபுரியில இருந்து நடந்தா வரப்போறாரு ஒருத்தர். நான் என்ன சொல்ல வரேன், நம்ம எதுவா இருந்தாலும் நம்ம பக்கம் தப்பு இல்லையா நேரடியா ஃபேஸ் பண்ணலாம். எல்லாத்தையும் அரசியலாக்கணும்னா அதுக்கு பதில் சொல்ல முடியாது. சீமான் பண்ண ரைட்டா தப்பாலாம் சொல்றதுக்கு நான் இல்லை. அது சீமானுக்கு தெரியும், சட்டத்துக்கு தெரியும், போலீஸுக்கு தெரியும், அவன் கோர்ட்டுக்கு தெரியும். நான் எதுக்கு நான் இதை பேசணும் அவசியம் இல்லை.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.